கள்ளக்காதலினால் பொண்டாட்டி புருஷனை வெட்டி கொலை, முண்டத்தோடு ஸ்டேஷன் சென்றால். அடடா, இதுதான நியூஸு. சந்திரமண்டலம் வரைக்கும் இதுதான் கேஸு.
ஹலோ மிஸ்டர் புருஷா, பேப்பர் படிச்சது போகிறோம், டிஃபன் ஆறிடும், சாப்பிடுங்க.
என்னடி பொண்டாட்டி? அதுவும் சரிதான், எதுவும் சூடாக இருக்கக்கூடாது.
ஏன் இவ்வளோ சீரியஸாக இருக்கீங்க?
இந்த மாதிரி ஆளுங்களை கொன்னுடணும்.
யார, எதுக்கு?
புருஷனுக்கு துரோகம் பண்ற பொண்ணுங்களை.
வாட்?
இங்கே பாரு, உன் ஊர் பொண்ணுங்க தான் இந்த மாதிரி பண்ணிருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி ராஜேஷ்னு ஒரு பையனை காதலிச்சிருக்காளாம். அதுக்கப்புறம் பெத்தவங்க சொன்ன பையனே கல்யாணம் பண்ணியிருக்கா. அதையும் அவங்க நம்பி அந்த பத்தினி பொண்ணை எல்லாம் செஞ்சும் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இவ்வளவு பண்ணியும் அந்த பொண்ணு ராஜேஷ் கூட சும்மா சந்தோஷமா இருந்திருக்கா. அந்த ராஜேஷும் அந்த பொண்ணு சேர்ந்து அவன் புருஷனை போட்டு தள்ளிட்டாங்க.
அதுக்கு எதுக்கு நீங்க இவ்வளோ டென்ஷன் ஆறீங்க?
அழகான பொண்ணை எவன் கல்யாணம் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக இந்த மாதிரி டென்ஷன் வரதான் செய்யும்.
என்னங்க நீங்க புதுசா பேசுறீங்க?
ஒருத்தனை காதலிச்சுட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணுறது பெரிய துரோகம் தான் அது. அந்த மாதிரி பொண்ணுங்களை மன்னிக்கவே கூடாது. லதா, ஏய் ஸ்ரீலதா,
நான் குளிச்சிட்டு இருக்கேன். என்னங்க?
நான் உங்ககிட்ட ஒரு ஃபைல் கொடுத்தேன்ல, அதை எங்கே வச்ச?
அந்த ரேக்ல வச்சிருக்கேன், நல்லா பாருங்க.
அங்கே காணோமே. அங்கே இல்லைன்ற சும்மா நீ எதையே சொல்லிட்டு இருக்க. வா வெளியே முதல்ல.
ஐயோ, நான் குளிச்சிட்டு இருக்கேங்க,
அப்படின்னா நீ வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணவா?
ப்ளீஸ்ங்க. நான் அப்படி சொல்ல வரல,
என்ன அப்படி சொல்ல வரல? நான் கூப்பிட்டா வருவியா மாட்டியா?
கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன் ப்ளீஸ்.
அப்போ என் பேச்சை நீ கேட்க மாட்டல்ல, அவ்வளோதானா?
நான் குளிச்சிட்டு இருக்கேங்க.
ஓகே ஸ்ரீலதா மேடம், நீங்க வெளியே வர வேண்டாம், நானே உள்ள வந்து பார்க்குறேன்.
ம்,
ஓகே, வந்துட்டு இருக்கேன், உள்ள வந்துடுவேன்.
வேண்டாங்க.
இதோ பார், வந்துட்டேன், இதோ வந்துட்டேன்.
என்னங்க இது?
ஐயோ, எவ்வளோ அழகா இருக்க. இவ்வளோ அழகையும் எவ்வளோ நாள் எங்கே ஒழிச்சு வச்சிருந்த? சரவணா ஸ்டோர்ஸ் கிண்ண மாதிரி உன் கண்ணம், அழகான ஆப்பிள் மாதிரி மூக்கு, ரேஸில் ஓடுற குதிரை மாதிரி கழுத்து,
போதுங்க, போதும்.
ஏன் ரொம்ப வெக்க வெக்கமாக வருதா? இல்லையா? அப்போ வாட, ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்கலாமா? ஆ வாடி. நீ சொல்கிறது எல்லாத்தையும் என் காதால் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. அப்பா சி.